என்னை விட ஏஜ் அதிகமா இருக்கிற ஒரு பொண்ணை மனைவி ஸ்தானத்திலேயோ பார்க்க கூடாதுன்றது நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா கிட்ட இருந்தோ யார்கிட்ட இருந்தோ எனக்கு எனக்கு வந்துகிட்டே இருக்கு.
என்னோட வயசு கம்மியா இருக்க ஒரு பையன் வந்து எனக்கு தம்பியா தான் தெரிவான். என்னால வந்து அதுக்கு மீறி அந்த யோசனை எனக்கு இருக்காது.
அந்த அக்கா கேட்டதுக்கு ஒரு சரியான பதில்
இந்த அக்கா கதை போடுறதே நீங்களாம் ஃப்ராடு.
இல்ல இல்ல
பொய், இதெல்லாம் தப்பு. இது அக்கா எங்க இருந்து வந்தா அக்கா?
பிராக்டிக்கலாவே நான் காமிக்கிறேன். இங்க ஃபர்ஸ்ட்ல இங்க ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க தான் டாமினேட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அவர் வாயே திறக்கல.
அனைவருக்கும் gobinath தின் அன்பு வணக்கம்.
தம்பி வணக்கம். தம்பி,
தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யலாம் அப்படின்னு செய்தவர்களும் அதை ஆதரிப்பவர்கள் ஒரு பக்கம், என்னால் இதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்று சொல்லுகிறவர்கள் இன்னொரு பக்கம்.
ஆரம்பிக்கலாமா?
ஒரு கணவனுக்கு மனைவிக்கு இடையில எவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Four to five.
Three to five years இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அதானே உலக வழக்கம்.
உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் எத்தனை வயது வித்தியாசம்?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு மூத்தவங்க.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
உங்களுக்கு உங்கள் கணவருக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
ஒரு வருஷம் சார்.
ஒரு வருஷம் வித்தியாசம். உங்களை விட உங்க கணவர் ஒரு வயசு சின்னவரா?
கம்மி.
என்னோட என் மனைவி ஆறு வருஷம் அதிகம் சார்.
உங்களை விட உங்க மனைவி ஆறு வயசு மூத்தவங்க. அப்படியா?
ஆமா சார்.
உங்களுக்கு என்ன ஏஜ்?
எனக்கு தேர்ட்டி எயிட்.
டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா?
எனக்கும் என்னுடைய மனைவிக்கு பதிமூணு வயசு இருக்கு சார்.
புரியல.
பதிமூன்று ஆண்டுகள் என்னோட வயதில் மூத்தவங்க.
மூத்தவங்களா?
மூத்தவங்க.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற?
வீட்டில் வந்துட்டு பதிமூணு ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாருமே ஏத்துக்கல.
ஓகே.
எகென்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு.
இவனாச்சும் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் இருப்ப நீ.
எனக்கு அந்த காலகட்டத்துல வந்து நீங்க ஒரு கல்யாணங்கிற முடிவுக்கு எப்படி போனீங்க?
ஐயோ, அதையப்பா கேக்குற.
அவங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, என் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இது ஒரு படியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நினைச்சு அவங்களை பயன்படுத்தி நான் கட்டிக்கிட்டேன்.
எனக்கு என்ன பண்றேனே தெரியல. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணேன்.
அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு சற்று உதவியாக இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டேன்.
பாத்தீங்களா மாமா, எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணிட்டு தான் வந்திருக்கான்.
இன்றைய என்னுடைய குடும்பம் நல்லாவே இருக்குது. அவங்க என்றைக்கு நான் என் வீட்டிற்கு கொண்டு வந்தனோ.
சரி, okay, I got it. Okay, fine.
அட பஞ்சமகா பாவிகளா, எவ்வளவு பெரிய திட்டம் இது! தெரியாம இந்த வீட்டுல வெகுளித்தனமானடா இருந்துட்டேன்.
என்னை விட ஏஜ் அதிகமா இருக்கிற ஒரு பொண்ணை மனைவி ஸ்தானத்திலேயோ பார்க்க கூடாதுன்றது நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா கிட்ட இருந்தோ யார்கிட்ட இருந்தோ எனக்கு எனக்கு வந்துகிட்டே இருக்கு.
உண்மை.
என்னால அப்படி மட்டும் தான் பார்க்க முடியும். அப்படியே ஒரு கிரஷ் இருந்தா கூட என்னை அதை இந்த இந்த கட்டை என்னை கட்ட உடைச்சிட்டு போக முடியல, அப்படி போறது நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது.
பாயிண்ட்.
கிரஷ் மட்டும் வச்சுக்கலாம், அது புரியலையே. அப்ப அதுவும் அட்ராக்ஷன் தானே?
இதே வேலை, இதே வேலை, இதே வேலை. போ. மூஞ்ச பரு உடஞ்ச முட்டை மாதிரி.
உங்களுக்கு தெளிவா சொல்றேன், கிரஷ்க்கும் லவ்க்குமே நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மீனிங்ல நான் சொல்றேன்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது? ஐடியா இல்லாத பசங்க.
கிரஷ் காதல் ஆகிறதுக்கு என்னை இந்த சிஸ்டம் அனுமதிக்காது. அனுமதிக்கப்படாத மனநிலையிலே நானும் இருக்கிறேன்.
அப்ப அனுமதிக்காத சிஸ்டம் தப்புன்னு நினைக்கிறீங்களா?
இவன் திருந்த மாட்டாயா? இவன் திருந்தவே மாட்டான்.
இப்ப நம்மளோட சிஸ்டம் அனுமதிக்காத வேற விஷயங்களை நீங்க சொன்னீங்கன்னா ரைட், ஜாதியை கட்டு உடைக்கணும், ரைட், ஒத்துக்கிறேன். கண்டிப்பா உடைச்சே தீரணும்
இல்லையா?
சரி.
இல்ல இப்ப வந்து ஒரு பொண்ணு விவாகரத்தான பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணும். ஆமா கரெக்ட், அதெல்லாம் உடைச்சிட்டு வெளில வந்துட்டோம்.
கரெக்ட்.
இப்ப நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்கல்ல, அதை எதுக்கு உடைக்க சொல்றீங்க அப்படின்னு தான் கேக்குறேன். இது வந்து ரொம்ப தப்பான விஷயம் நான் ஃபீல் பண்றேன். என்ன என்னை விட ரொம்ப வயசு கம்மியா இருக்கிற ஒரு பொண்ணை நான் அப்படி பாக்குறதும் தப்புன்னு எனக்கு தோணுது.
சூப்பர்ண்ணே.
என்னை விட அதிகமா இருக்கிற ஒரு பொண்ணை அப்படி பாக்குறதும் எனக்கு தப்புன்னு தோணுதுன்னு நான் சொல்றேன்.
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு.
ஆரம்பத்துல இதெல்லாம் வந்து இந்த டக்குன்னு நம்ம முடிவு எடுத்து செஞ்சிருவோம். ஆனா நான் லைஃப்ன்றது அப்படி கிடையாதுல்ல.
இப்படி மட்டும் சொன்னேன், அப்படி கொஞ்சம் வேற சொல்லலாம்ல, விவரமா வா.
அது வாழும்பொழுது அந்த வாழ்க்கையில வர சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து நம்ம எடுத்த முடிவு தப்புன்னு சொல்ற அளவுக்கு அதை கொண்டு போய் விட்டுரும்.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? உனக்கு தெரிஞ்சு போச்சா? நீ சொல்றது உண்மைதாப்பா.
என் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணி இருபது வருஷம் முடிஞ்சிருச்சு சார். ஒரு பிரச்சனை இது வரைக்கும் வரல சார்.
ஏய் உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
பிரச்சனை வரலன்றது நீங்க ஒரு வயசு டிஃபரெண்ட்ல நீங்க சொல்றீங்க.
காதலுக்கு ஜாதி மதம் தான் இல்லன்னு சொல்லுவாங்க, வயசுக்கு பார்க்க கூடாதுங்க. வயசு பார்த்தா அது காதல இல்லங்க, உண்மையான காதல் நாங்க ஜெயிச்சிருக்கோம்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இது வந்து நீங்க வந்து ஒரு
ஆரம்பத்துல காதல் இருக்கும் நீங்க சொன்னீங்க, இப்ப இல்ல. நீங்க இருந்தனால தான் நீங்க மதுரையில நாங்க இங்க வந்திருக்கோம்.
பாருங்க,
நீங்க பிடிச்சிருந்த கிளையண்ட்டுங்கிறதுக்காக ரொம்ப பில்டப் பண்ணாதீங்க.
காதல்ன்றது வயசு ஒரு வயசு அதிகமா காதல் வருதுலாம் கிடையாது.
என்ன சொன்னீங்க?
அதெல்லாம் காதல்ன்றது வேற வேற காரணங்கள் இருக்கும்.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
ஆரம்பத்துல காதல் இருக்கும், இப்ப இல்லங்கறீங்கல்ல, அது எப்படி இல்ல நீங்க சொல்றீங்க?
காதல் இல்லன்னு சொல்ல மேடம்,
நீங்க முதல்ல சொன்னீங்க, இப்ப பேச்ச மாத்துறீங்க.
ஐயோ,
இவள இந்த அளவுக்கு பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாரு அந்த ஆட்டோக்காரன். அவனை வெளுத்தா சரியா வரும்.
வந்து இந்த மேடைக்காக பேசுறதுக்கு மேடைக்காக இல்ல மேம், உண்மையிலே சொல்றேன்.
நிப்பாட்டு, நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
ஆனா ரொம்ப சந்தோஷம், வரவும் வேண்டாம். இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், இது வந்து இயற்கைக்கு புறம்பான ஒரு விஷயமா வந்து நான் இதை பாக்குறேன்.
அடேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற, ஆனா எனக்கு தத்தா புரியல, ஏன்னா படிக்கல இல்ல.
என்னோட வயசு கம்மியா இருக்க ஒரு பையன் வந்து எனக்கு தம்பியா தான் தெரிவான். என்னால வந்து அதுக்கு மீறி அந்த யோசனை எனக்கு இருக்காது.
அம்மா இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா, காது உள்ள கேட்டுக்கிறேன்.
என்னோட சின்ன பையன் எனக்கு தம்பி மாதிரி. அவன் சின்ன பையன், அவனை எப்படி நான் கட்ட முடியும்? இவ்வளவுதான்.
அப்படின்னு பார்த்தா என்னோட பெரியவங்க எனக்கு அண்ணன் மாதிரி நான் நினைச்சுக்க கூடாதா?
காமெடி கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
இல்ல லவ் மேரேஜ்ல மட்டும்தான் அப்ப வயசு அதிகமா இருக்க பையனை கல்யாணம் பண்ண முடியுமா?
ம், அவ்வளவுதான். அந்த பொண்ணு மெதுவா நல்லா கேக்குது. ஆக்சுவலா
கேள்வி கேட்கறது ஈஸி, ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது.
அப்ப உங்க தியரி வந்து லவ் மேரேஜ்ல பெரிய பையனை கட்டிக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ்னா பண்ணக்கூடாது.
ஏன்?
அது வந்து
அந்த அக்கா கேட்டதுக்கு ஒரு சரியான பதில்
சொல்லுங்க. இந்த அக்கா கதை போடுறதே நீங்க எல்லாம் ஃப்ராடு.
இல்ல இல்ல
பொய், இதெல்லாம் தப்பு. இது அக்கா எங்க இருந்து வந்தா அக்கா?
விடுமா விடுமா, அவன் அம்மாவாசையில பிறந்தவன் அப்படிதான் பேசுவான். அவ பையன் பெருசா பேசிட்டு இருக்கான்.
இவ்வளவு காலமா ஆண்கள் வந்து வழி நடத்தின குடும்பங்களை பத்தி தான் பேசுனாங்க. நாங்க வந்து பெண்கள் எங்க குடும்பத்தை வழி நடத்தணும்னு சொல்றோம்.
அளக்காதடா, அந்த புழுகனா இருப்ப போல இருக்க. டேய், நீ காரியம் கால கூட புடிப்படா.
நீங்கள் செய்வது எந்த வகையிலும் பெரும் புரட்சி இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
பிராக்டிகலாவே நான் காமிக்கிறேன். இங்க ஃபர்ஸ்ட்ல இங்க ரெண்டு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்க தான் டாமினேட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அவர் வாயே திறக்கல.
அவன் வேடிக்கை தான் பாப்பா, வேற என்ன பண்ணுவான்?
நம்ம மாதிரி ஆம்பளையா இருந்தா தூக்கி போட்டு நேரம் விளாவனே மிதி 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 மிதிச்சிருப்பான். கூஜா தானே.
என்னோட ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, அப்ப எனக்கு வேலை கிடையாது, அதனால நான் அவளை திருமணம் பண்ணேன். மானிட்டரி பெனிஃபிட்ஸ்க்காக மட்டுமே திருமணம் பண்ண மாதிரி இருந்தது அவர் பேசினது.
அப்படி சொல்லி தங்கம்.
நான் பொருளாதார ரீதியா மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேணாம்.
இல்ல நீங்க அப்படிதான் சொன்னீங்க.
இல்ல நான் ஒத்துக்கிறேன் சார். நான் நான் முழுமையா ஒத்துக்கிறேன். நான் முழுமையா ஒத்துக்கிறேன் சார். அதாவது நான் மானிட்டரி
அப்பா யார் யார் எந்தெந்த கேரக்டர் பண்றாங்களோ அவன் அந்த கேரக்டராவே மாறிடணும். அவன் தான் மனுஷன்.
எனக்கும் என்னோட ஹஸ்பண்ட்க்கும் பாத்தீங்கன்னா ஏஜ் டிஃபரண்ட் ஒன் இயர். என்னோட அவங்க பெரியவங்க தான். அப்படி இருந்தாலும் நான் என் ஹஸ்பண்டை டாமினேட் பண்ணுவேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நானும் என் ஹஸ்பண்டை டாமினேட் பண்ணுவேன். ஆனா அந்த டாமினேட் பண்றதுல ஒரு கொஞ்சல் இருக்கும், ஒரு சிரிப்பு இருக்கும், ஒரு குழந்தைத்தனம் இருக்கும்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அந்த குழந்தைத்தன டாமினேஷன்ல அவங்க மயங்கிருவாங்க. நான் என்ன கேட்டாலும் எஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வகையான டாமினேஷன் தான் இருக்கும்.
சும்மா போய் டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்ன வேணும். நீ இந்த வண்டியில ஏறல இல்ல உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அப்ப அவங்க பெண்கள் எப்படி இருக்கும்? ஒரு வயதில் மூத்த பெண்
கமாண்டிங்கா அத்தாரிட்டேட்டிவா இருக்கும் சார். நான் வச்சதான் சட்டம்னு பேசுவாங்க சார்.
ஒண்ணு இந்த ஊர்ல இவே இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும். முடிவு கேட்டேன்
சார். அதாவது ஒரு வருஷம் டிஃபரன்ஸே தெரியும் சார். இதை மட்டும் சொல்லிக்கிறேன்
சார். கிட்ட மைக் கூட போக மாட்டேங்குது சார்.
இல்ல இல்ல
உனக்கு நூறு இண்டிவிஜுவாலிட்டி இல்லாம போச்சடா.
சார் ஒரு வாட்டியாவது பேசணும் நாங்கள ஆசைப்படுறோம்.
இது ஒரு சந்தோஷம் தாங்க, இது ஒரு சந்தோஷம் தான்.
கொய்யால ஆமால ஆமாலன்றது உனக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஒய்ஃப் தானே, அவங்க சொல்றத கேட்டுட்டுனா என்ன,
அவ்வளவுதானே. What's wrong in that?
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கு.
அதாவது எல்லாருமே பேச தயங்கின ஒரு இது வந்து நான் இப்ப சொல்றேன் சார்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
வயசு வந்து ரொம்ப அவளுக்கு ஜாஸ்தி இருந்து பையனுக்கு கம்மியா இருந்துச்சுன்னா பெண்ணுக்கு வந்து முதுமை தோற்றம் வந்துரும். முதுமை தோற்றம் கண்டிப்பா வரும்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இது எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஆமா, அதனால என்ன
என்ன சொல்றீங்கன்னா, என் பொண்டாட்டி ஆமாங்க ரொம்ப வயசாச்சு, அதுக்கு என்னங்க பண்றதுங்கிற மாதிரி இருக்கு உங்க பதில்.
ஆமா சார். அதான்
என்னங்க ஆமாவா?
ஏயா ஏ வாய கிளறீங்க? நீங்களா ஒரு முடிவெடுத்து ஏதாச்சும் பண்ணி தொலைஞ்சு.
இது உண்மையாவே தர்ம சங்கடமானதான். ஏன்னா வழக்கமான நடைமுறை இல்லாத ஒண்ணு நீங்க செய்யறப்ப மக்கள் கேட்பாங்க.
என்ன பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு? ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த சிஸ்டம் உடைக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு தேவையில்லாத ஒரு கண்டிஷன். அப்படி ஒரு கண்டிஷன்றது அப்சல்யூட்லி யூஸ்லெஸ். அதனால வேணான்றேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு இருக்காங்க. என்னை பண்ண சொன்னா முடியாது. நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்? நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்துட்டு போறோம். இருந்துட்டு போறவங்க இருந்துட்டு போறாங்க. என்னால அது இருக்க முடியாது.
நீ எப்பவாவது நல்லவனா இல்ல எப்பவுமே நல்லவனா?
இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போடுறதுதான் பிரச்சனை.
என்ன கண்டிஷன் போடுறாங்க?
கண்டிஷன் அதாவது மேல ஓல்டரா இருக்கணும்ன்ற அந்த கண்டிஷன் இருக்குல்ல, அது ஒரு அனாவசியமான விஷயம்.
ஐயோ, நீ உண்மையிலேயே படிக்கிறியா இல்ல பேண்ட் சட்டை போட்டு ஊரை சுத்துறியா?
கண்டிஷனே இல்லாம இருந்தா it's not beautiful. எப்படி சொல்றது? கண்டிஷன் இருக்கிறதும் இருக்கிறதும் ஒரு அழகு தான் சொல்றேன்.
நீங்க ஒரு கூகுள் மாமா.
கூகுள் கூகுள்
கண்டிஷன் அழகானதுங்கிறார் அவர். எல்லாத்துலயும் ஒரு கண்டிஷன் இருக்கு. அந்த கண்டிஷனை எப்ப உடைக்க முடியும்னா அது முற்றிலும் தவறு என்று இந்த சமூகத்துக்கு உணர வைக்கிறப்ப தான் முடியும்.
அது எப்படி மாப்பிள்ள ஒரு தீர்ப்பு அசால்ட்டா சொல்லிவிடுற?
நான் இந்த கல்யாண வாழ்க்கையை ரொம்ப ரசிக்கிறேன், அதுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறேன்.
உனக்கு தெரியுது, ஈஸி நினைச்சு வந்திருக்கானுங்க பாரு.
நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் அழகா அமைக்கப்பட்டிருக்கு. அமைக்கப்பட்ட அழகை நம்ம ஏன் நாசப்படுத்தணும்? இதெல்லாம் ஆணாதிக்கம் எப்படி வரும்?
இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
என் புருஷன் என்னை விட ஒன்பது வயசு பெருசு. நான் ஏதாவது ஒரு வார்த்தையை விடும்போது என் ஹஸ்பண்ட் அங்கிருந்து இப்படி பாப்பாரு அப்படின்னு அந்த ஒரு கண் அசைவு, அது என்ன மிரட்டல். அவரு அவரை நான் தப்பா லீட் பேசி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா நீ விட்டுறக்கூடாதுங்கிற அந்த அழகை டிசைன் பண்றாரு.
Very good, I like you.
இந்த பொசிஷன்ல ரொம்ப ஆணவமா அதை ரசிச்சுக்கிட்டு அந்த அழகை ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு.
சூப்பர்.